கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் வருகிறது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 14ஆம் தேதி வரைக்கும் கவனிச்சிங்கன்னா சூரிய பகவான் 9ஆம் பாவத்தில் இருக்கார். அந்த 15ஆம் தேதிக்கு உங்களுடைய 10ஆம் பாவத்திற்கு மாறிடுறார். இப்போ 10ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப கஷ்டமானா அதுவும் இல்லை, 10ஆம் தேதிக்கும் முதல்ல அந்த ஜீவனஸ்தானம் தான். அதனால் ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய சூரியனாகட்டும் அல்லது உங்களுடைய 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனாகட்டும் இரண்டுமே நல்ல பலனை தருகிறார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான நல்ல மாதமாக அமையுதுங்க. குறிப்பாக தெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு பூர்ண சித்தியாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய செவ்வாய் பகவான் அதனால் லாபத்தை உயர்த்துகிறார். குறிப்பாக எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறது, தகவல் பரிமாற்ற துறையில் இருக்கிறது, தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கிறது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷயத்தை காப்பாற்றக்கூடிய செக்யூரிட்டி ஃபோர்ஸு அல்லது மிலிட்ரி ஃபோர்ஸு, போலீஸு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை காவந்த செய்யக்கூடிய துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இந்த மாதத்திலே ஒரு சம்பள உயர்வோ இல்லை.